கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஹேசா வித்தானகே அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த பிரேரணையை நான் முதலாவதாக வரவேற்கின்றேன். அதே சமயத்தில் இதற்கு முன்பு உரையாற்றிய டாக்டர் காவிந்த ஜெயவர்தன் அவர்கள் கருத்து வெளியிடுகிற போது சொன்னார், ஆன்லைன் சேஃப்டி பில்லை இந்த அரசாங்கம் கொண்டு வந்த போது அதற்கு காவிந்த ஜெயவர்தன மட்டுமல்ல, எதிர்க்கட்சியில் இருந்த எவருமே ஆதரவளிக்காமல் அதனை மிக பெரும் பாதக செயலாக எதிர்த்துவிட்டு இன்று பிராக்டிக்கலாக அவர் ஒரு விடயத்தை சந்திக்க நேர்கிற போது இந்த ஆன்லைன் சேஃப்டி பில்லை எதிர்த்ததற்காக மனம் வருந்துகிறார். அவரை நான் பாராட்டுகின்றேன். இந்த ஹேசா வித்தானகே அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த முன்மொழிவு, இந்த பிரேரணை என்பதும் கூட, இந்த பிரேரணையை நாம் நிறைவேற்ற வேண்டுமாக இருந்தால் மத தீவிரவாதம் அல்லது மதத்தின் பெயரால் நடக்கின்ற இந்த பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கான ஒரு சட்டத்தை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் அந்த சட்டத்தினுடைய அடிப்படை சட்டம் இந்த ஆன்லைன் சேஃப்டி பில் என்று நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆன்லைன் சேஃப்டி பில்லின் ஊடாகத்தான் இந்த மதவாத கருத்துக்களை, வெறுக்கத்தக்க பேச்சுக்களை பேசுபவர்களை கட்டுப்படுத்த முடியும். எனவே அவ்வாறான சட்டம் இங்கே கொண்டு வரப்படுகிற போது எதிர்க்கட்சியிலே அமர்ந்திருக்கிறோம் என்பதற்காக எதிர்த்து விட்டு இன்று இதற்காக புதிய சட்டங்கள் கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறார். எனவே ஹேசா வித்தானகே போன்றவர்களிடம் நான் சொல்கிற ஒரு விடயம், நீங்கள் நல்ல விடயங்களை முன்மொழிகிற போது அது சட்டமாக பாராளுமன்றத்தில் வந்தால் எதிர்க்கட்சியில் இருக்கிறோம் என்பதற்காக எதிர்க்கின்ற ஒருவராக இருக்கின்ற பட்சத்தில் இத்தகைய பிரேரணையை கொண்டு வருவதிலே அர்த்தமில்லை. இப்போது சொன்ன எங்களுடைய டாக்டர் ஜெயவர்தனுடைய மகன் காவிந்த ஜெயவர்தன் அவர்கள் சொன்னது போல ஆன்லைன் சேஃப்டி பில்லை நீங்கள் அங்கீகரிக்காதது போல இந்த பயங்கரவாதத்தை எதிர்க்கின்ற, அதாவது மதத்தின் பெயரால் பயங்கரவாதத்தை உருவாக்குகின்ற விடயங்களுக்கு எதிரான ஒரு சட்டம் இங்கே கொண்டு வரப்படுகின்ற போதும் உங்களுடைய கட்சிகள், உங்களுடைய தலைமைகள் இதனை எதிர்க்கச் சொல்கிறார்கள் என்பதற்காக நீங்கள் எதிர்ப்பீர்களாக இருந்தால் இத்தகைய முன்மொழிவுகளை செய்வதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை என்ற ஒரு கருத்தை சொல்லிக்கொண்டும், இன்று நாங்கள் இந்த மதத்தின் பெயராலான பயங்கரவாதம் என்று பேசுகிற போதெல்லாம் பெரும்பாலும் இந்த பாராளுமன்றத்தில் இன்று பேசியவர்கள் பலரும் பார்க்கின்றேன், இந்த முஸ்லிம் பயங்கரவாதம், முஸ்லிம் பயங்கரவாதம் என்ற ஒரு கருத்து மேலோங்கி செல்வதை நாம் பார்க்கின்றோம். முதன் முதலாக இந்த முஸ்லிம் பயங்கரவாதம், இஸ்லாமிய பயங்கரவாதம் என்ற வார்த்தைகள் இந்த பாராளுமன்றம் போன்ற உயர் சபையிலிருந்து நீக்கம் பெற வேண்டும். இன்று முஸ்லிம் பயங்கரவாதம் என்பதெல்லாம் ஒரு சதி. இன்று முஸ்லிம்கள் இந்த முஸ்லிம் பயங்கரவாதம் என்ற சொல்லுக்கு எதிராக, இஸ்லாமோபோபியா என்கின்ற சொல்லுக்கு எதிராக நாங்கள் இப்பொழுது அறப்போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். இரண்டாம் உலக யுத்தம் வரையிலும் இந்த முஸ்லிம்கள் இந்த உலகத்தின் பயங்கரவாதிகளாக இல்லை. யூதர்களை குடியேற்றுவதற்காக பாலஸ்தீனத்திலே கொண்டு நாசிகள் அவர்களை யூதர்களை அங்கே குடியேற்றி விட்டு அவர்களுக்கான ஒரு புகலிடத்தை கொடுக்கின்ற போது அங்கே பாலஸ்தீன முஸ்லிம்கள் தடையாக இருக்கிறார்கள் என்பதற்காக உலகத்திலே முஸ்லிம்களை பயங்கரவாதிகளாக சித்தரிப்பதனூடாகத்தான் பாலஸ்தீனத்தை சின்னாபின்னமாக்கலாம் என்கின்ற ஒரு அரசியல் சதியில் தான் இந்த இஸ்லாமோபோபியா என்பது உருவாகிறது. அதன் பின்னர் எல்லா நாடுகளிலும் அவர்களுக்கு அரசியல் ரீதியாக ஏதேனும் ஒன்றை செய்வதாக இருந்தால் இந்த இஸ்லாமோபோபியாவை பயன்படுத்தி, முஸ்லிம் பயங்கரவாதம் என்ற சொல்லை பயன்படுத்தி அவர்கள் இந்த இஸ்லாத்திற்கு எதிராக நடந்து கொள்கிறார்களே அல்லாமல் முஸ்லிம்கள் பயங்கரவாதிகள் அல்லர் என்பதை நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன்.
புனித குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. சகிப்புத்தன்மையுடன் பன்மைத்துவத்தை அங்கீகரித்து செல்வதே ஒற்றுமைக்கு வழிவகுக்கும் என்றும், ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் அறிமுகமாகிக் கொள்வதற்காகவே அல்லாஹ் மனிதர்களை பல்வேறுபட்ட சமூகங்களாகவும் கோத்திரங்களாகவும் படைத்துள்ளதாக அல் குர்ஆன் குறிப்பிடுகிறது.
Honorable member, you have a 2 minutes.
அதே போல ஒருவருக்கொருவர் பரிகாசம் செய்ய வேண்டாம் என்றும், ஒருவரை ஒருவர் இழிவாக கருதி குறை கூற வேண்டாம் என்று அல் குர்ஆன் ஹுஜூராத் 11 தெரிவிக்கின்றது. இதை விடவும் குர்ஆனில் இருக்கின்ற மிக அற்புதமான ஒரு விடயம் என்னவென்றால், மார்க்கத்தில் நிர்பந்தமோ பலாத்காரமோ கிடையாது என்று அல் குர்ஆன் சொல்கிறது. எனவே ஈஸ்டர் தாக்குதலை முதன்மைப்படுத்தி முஸ்லிம் பயங்கரவாதம் என்று நாம் பேசுவோம். இன்று ஈஸ்டர் தாக்குதலின் மகா மொலக்காரியா சூத்திரதாரி யார் என்ற ஆய்வுகளிலே முஸ்லிம்கள் நேரடி மகாமொலக்காரையா இல்லை என்று எல்லா ரிப்போர்ட்டுகளும் சொல்கின்றன. எல்லா அறிக்கைகளிலுமே முஸ்லிம்கள் நேரடி காரணம் அல்ல, இதற்கு பின்னால் ஒருவர் இருக்கின்றார், இதில் அரசியல் சதி இருக்கிறது, தேசிய சதி இருக்கிறது, சர்வதேச சதி இருக்கிறது என்று பல ஆய்வுகள் சொல்கின்றன. எனவே நாங்களும் கூறுகிற ஒரு விடயம் அதுதான், முஸ்லிம்களையும் பயன்படுத்தி இந்த நாட்டிலே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்காக உலகம் முழுவதும் எவ்வாறு முஸ்லிம்கள் பயன்படுத்தப்படுகிறார்களோ அவ்வாறு சில குழுக்கள் பயன்படுத்தப்பட்டன. நாம் பொதுவாக கேட்கின்றோம், திகனையிலே, அம்பாறையிலே, அலுத்கமையிலே முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டங்களில் யாராவது இது ஒரு சிங்கள பயங்கரவாதம் என்று பேசியிருக்கிறோமா? இல்லை.
Honorable member, your time is over.
எனவே நாங்கள் முஸ்லிம்களை மட்டும் முஸ்லிம் பயங்கரவாதம், இஸ்லாமிய பயங்கரவாதம் என்று பேசுவதை முதலில் நிறுத்திவிட்டு இந்த மதத்தின் பேராலான பயங்கரவாதத்தை முற்றுமுழுதாக ஒழித்து கட்டுவதற்காக நல்ல பல சட்டங்களை இங்கே கொண்டு வர வேண்டும். அவ்வாறு கொண்டு வருகிற போது எதிர்க்கட்சியிலே ஹேசா விதானகே இதை கொண்டு வந்தவர் போல ஏனையவர்களும் அதற்கு ஆதரவளித்து அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு துணை நிற்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.